இந்தியாவினுடைய முன்னாள் பிரதமர் காலமாகி இருக்கின்றார். நாட்டிற்கு ஏற்பட்ட ஒரு இழப்பு, நாட்டிற்கு ஏற்பட்ட ஒரு சோகம். 2024ஆம் ஆண்டு விடைபெறும் நேரத்தில் இன்று நம்மளுடைய தேசத்தின் முன்னாள் பிரதமருக்கும் இந்த 2024ஓடு சேர்த்து விடை கொடுத்திருக்கின்றோம். இந்தியாவினுடைய சிறந்த பொருளாதார நிபுணர் என்ற பெயருக்கு சொந்தக்காரர் திரு மன்மோகன் சிங் அவர்கள். அது மட்டுமல்ல, கட்சியின் உடைய விசுவாசத்திற்கு பேர் பெற்றவர் திரு மன்மோகன் சிங் அவர்கள். திருமதி இந்திரா காந்தி அவர்களாக இருக்கட்டும், திரு ராஜீவ்காந்தி அவர்களாக இருக்கட்டும், திருமதி சோனியா காந்தி அவர்களாக இருக்கட்டும், அத்துணை பேருக்கும் தன்னுடைய விசுவாசத்தின் மூலமாக கட்சியின் நம்பிக்கைக்குரியவர் என்ற பெயர் காலம் உள்ளவரை திரு மன்மோகன் சிங் அவர்களையே சாரும். நரசிம்மராவ் தலைமையில் நிதியமைச்சராக யாரை நியமிப்பது என்ற ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்ட கட்சிகள் பரிந்துரைத்த பெயர் திரு மன்மோகன் சிங். அந்த பெயரை பரிந்துரைத்தவர்களில் செல்வி ஜெயலலிதா அவர்களும் ஒருவர் என்பது இந்த இடத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். முன்னாள் பிரதமரை தேசம் இழந்து நிற்கின்றது. காங்கிரஸ் கட்சி தன்னுடைய நம்பிக்கைக்குரியவரை இழந்து நிற்கின்றது. மன்மோகன் சிங் அவர்களுடைய குடும்பத்தினர் ஒரு நல்ல மனிதரை இழந்து நிற்கின்றனர். அத்துணை பேருக்கும் இவருடைய இழப்பிலிருந்து மீண்டு வரக்கூடிய சக்தியையும் வலிமையையும் கடவுள் தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, THANJAI venkat YouTube channel ஆனது முன்னாள் பிரதமர் திரு மன்மோகன் சிங் அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றது.